Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு முக்கியமான அப்டேட் தான் பார்க்க போகிறோம். ஸோ நம்ம இது வரைக்கும் பழைய PAN card வச்சுருக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் புது பேன் கார்டுக்கு நம்ம அப்ளை பண்ணணுமா வேணாமா? ஸோ அந்த புது பேன் கார்டுனால நமக்கு என்ன யூஸ் ஆக போகுது, இந்த புது பேன் கார்டுனால எல்லாமே வந்து மாறிடுமா அப்படிங்கிற கம்ப்ளீட் டீட்டெயில்ஸும் பார்த்திங்க அப்படின்னா இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். பேன் கார்டில் புதுசாக என்னமோ 2.0 அப்படின்லாம் கொண்டு வந்திருக்காங்களாமா? அப்படி கொண்டு வந்தால் மட்டும் நம்ம வாழ்க்கையில் என்ன மாறப்போகுது? நார்மலான பேன் கார்டை 2.0வா அப்கிரேட் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு OTP எல்லாம் வந்து கால் பண்ணி கேட்குறாங்க. இப்போ தான் பார்த்தீங்கன்னா ஆதார் கார்டு பேன் கார்டே நான் லிங்க் பண்ணி முடித்தேன். ஸோ லிங்க் பண்ணல அப்படின்னா அதுக்கு ஃபைன் அப்படிங்கிறாங்க. 1000 ரூபா கட்டணுங்கிறாங்க, 10,000 ரூபா கட்டணுங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபைன்லாம் கட்டி முடித்தோம். இப்போ இருக்கிற PAN card செல்லுமா செல்லாதா அதை முதல்ல சொல்லுங்கள். எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒன்று லிங்க் பண்ணணும், அதை லிங்க் பண்ணணும், இதை லிங்க் பண்ணணும், இதே மாதிரி லிங்க் பண்ணி லிங்க் பண்ணி வாழ்க்கை ஃபுல்லாக லிங்க் ஆகிட்டே இருக்குது. ஸோ நம்மளை சம்பாதிக்கவே விட மாட்டேங்கிறாங்க. சம்பாதிக்கிற காசு ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா PAN card ஆதார் கார்டுக்கே போயிட மாட்டிருக்கு. இந்த மாதிரி எல்லாம் நம்ம நினச்சிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கான முக்கிய விளக்கங்கள் என்ன, இந்த பேன் 2.0 அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் தெரிஞ்சுக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா 2.0 அப்படிங்கிறது என்ன அப்படின்னா புதுசாக கொண்டு வந்த ஒரு திட்டம் பேன் 2.0 அப்படிங்கிறாங்க. ஸோ நம்மளோட டீட்டெயில்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா PAN card மூலமாக நடக்கிற எல்லா டிரான்சாக்ஷனும் சேஃப் அண்ட் செக்யூராக வந்து இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த பேன் 2.0 அப்படின்னு சொல்லி கொண்டு வந்திருக்காங்க. ஸோ இப்போ இருக்க பேன் கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா QR code அப்படிங்கிற ஒரு வசதி இல்லை. ஸோ நம்ம எங்கே வேணாலும் போகலாம், எப்போ வேணாலும் நம்ம பேன் கார்டை யூஸ் பண்ணலாம் அப்படின்னு நம்ம இருக்கோம். ஸோ பேன் கார்டை யூஸ் பண்ணும்போது பார்த்தீங்க அப்படின்னா இன்றைக்கி வந்து உங்களோட டீட்டெயில் ஃபெட்ஜ் ஆகலை, ஸோ அதனால் நீங்கள் நாளைக்கு திரும்பி வாங்க, ஸோ உங்கள் பேன் கார்டில் இப்போ வந்து கரெக்டாக வந்து டீட்டெயில்ஸை எடுத்துக்க மாட்டேங்குது அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆனால் இந்த 2.0 பேன் கார்டில் பார்த்தீங்க அப்படின்னா QR ஃபெசிலிட்டியோட எல்லா டீட்டெயில்ஸும் ஃபெட்ஜ் ஆகிற மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா QR கோடு அடங்கி இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஒரு ரூபா கூட நம்ம வந்து செலவு பண்ண தேவையில்லை அந்த 2.0வை எடுக்கிறதுக்காக. ஓகேங்களா? ஸோ நார்மலாக வந்து ரெண்டு வெப்சைட் இருக்குது, யுடிசெல் மற்றும் NSDL அப்படிங்கிற ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட் மூலமாக தான் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஃப்ரீயாக வந்து எந்த ஒரு பணம் செலுத்தாமல் பேன் 2.0வை அப்கிரேட் பண்ணிக்கலாம். நார்மலாக இருக்கிற நம்மளோட பேன் கார்டை நம்ம கரெக்ஷன்லாம் பண்ணுவோம். சேம் ஆஸ் யூஷுவல் அதே மாதிரி தான் அந்த NSDL அல்லது யூடிசெல் வெப்சைட்டில் போயிட்டு நம்ம வந்து அப்கிரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ அப்கிரேட் பண்ணுறதுக்கு எந்த ஒரு காசும் நம்ம செலவழிக்க தேவையில்லை. அப்கிரேட் பண்ணி முடிச்சுட்டு நமக்கு பிசிக்கலாக வந்து PAN card, அதாவது எனக்கு புது PAN card டிஸ்பிளேயில் தெரிகிற மாதிரி இந்த மாதிரி உங்களுக்கு புது PAN Card 2.0 வேணும், பிசிக்கலாக நான் வந்து பர்ஸில் வச்சுக்கிறேன், எனக்கு தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் வந்து அதுக்கு பே பண்ணுற மாதிரி இருக்கும். அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா 100 ரூபாயிலிருந்து 250 ரூபா வரைக்கும் நீங்கள் இந்த புதிய பேன் கார்டுக்காக நீங்கள் செலவு பண்ண வேண்டியது இருக்கும். சரிங்களா? ஸோ உங்களுக்கு புதிய PAN card கையில் வச்சுருக்கணும் அப்படிங்கிறது எந்த ஒரு அவசியம் கட்டாயமே கிடையாது. ஆனால் நீங்கள் அப்கிரேட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்கிரேட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் உங்களோட டீட்டெயில்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா பேன் 2.0வில் ஃபெஜ்ஜாக இருக்கும். அதாவது நீங்கள் எந்த ஒரு சென்டர் போனீங்க அப்படின்னாலும், எந்த ஒரு நலத்திட்ட உதவிகள் நீங்கள் கிடைக்கணும் அப்படின்னாலுமே, ஸோ எந்த ஒரு ஆஃபீஸ் போனீங்க அப்படின்னாலுமே கண்டிப்பாக உங்களோட டீட்டெயில்ஸை அடுத்த வித்தின் 1 or 2 செகண்ட்ஸில் எடுத்துக்கணும் அப்படின்னா இந்த PAN 2.0 வந்து தேவை அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களோட ஃபுல் டீட்டெயில்ஸும் பார்த்தீங்க அப்படின்னா, அதாவது PAN card மூலமாக நடக்கிற எல்லா டிரான்சாக்ஷனும் சேஃப் அண்ட் செக்யூராக நடக்கிறதுக்காக தான் பார்த்தீங்கன்னா இந்த PAN 2.0 அப்படின்னு கொண்டு வந்திருக்காங்க. ஃபிசிக்கலாக வேணும்னா நீங்கள் வந்து பணம் கட்டுற மாதிரி இருக்கும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி 100 ரூபாயிலேருந்து 250 ரூபா வரைக்கும் கட்டுற மாதிரி இருக்கும். ஸோ நிறைய பேர்த்துக்கு டவுட் இருக்கும், நான் இப்போ பழைய PAN card வச்சுருக்கேன், இந்த பழைய PAN card செல்லுமா செல்லாதா அப்படிங்கிறது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா பழைய PAN card செல்லுபடி ஆகும். ஆனால் பழைய PAN card செல்லுபடி ஆகாதுன்னு இது வரைக்கும் கவர்மெண்ட் தரப்புலேருந்து எதுவும் சொல்லலை. இருந்தாலும் அப்கிரேடு பண்ணுறது அவசியமான ஒன்று. என்ன ரீசன் அப்படின்னா உங்களோட டிரான்சாக்ஷனுக்கு சேஃப் அண்ட் செக்யூராக இருக்கும் அப்படிங்கிறாங்க. ஸோ நார்மலாக பழைய PAN card வச்சுருந்தீங்க அப்படிங்கிற பட்சத்தில் யாராவது ஓடிபி கேட்குறாங்க அப்படின்னா நீங்கள் நார்மலாக சொல்லிடுவீங்க ஓடிபி கேட்டதும். ஸோ புதிய PAN card 2.0 இந்த ஸ்கீமில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஓடிபியை ஷேர் பண்ணாலும் அடுத்த 2 or 3 ஸ்டெப்ஸில் உங்களுக்கு நார்மல் மெசேஜ், அதாவது உங்கள் மொபைலுக்கு ஓடிபி எல்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி ஹேக்கர்ஸு ஹேக் பண்ணுறாங்க, ஸ்கேம் பண்ணுறாங்க அப்படின்னு. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா இதோட சேஃப் அண்ட் செக்யூர் அப்படின்னு சொல்கிறாங்க. சப்போஸ் உங்களுக்கு இந்த PAN card மூலமாக ஏதாவது அமௌண்ட்டு எடுத்துட்டாங்க, ஸ்கேம் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து அதுக்கு cybercrime.gov.in அப்படிங்கிற இணையதளம் மூலமாக நீங்கள் வந்து பதிவு செய்யலாம். அப்படி இல்லை அப்படின்னா டோல் ஃப்ரீ எண் 1930 அப்படிங்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணீங்க அப்படிங்கிற பட்சத்தில் என்ன டீட்டெயில்ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாம் சொன்னீங்கன்னா இமீடியட்டாக எந்த ஒரு பணமும் வராது. ஸோ அவங்க கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணிக்குவாங்க. கம்ப்ளைண்ட் ரைஸ் பண்ணது புக் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் கண்டிப்பாக உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு திருட்டு நடக்காது இருக்கும். அதே மாதிரி அந்த பணமும் வந்து சேரலாம். சரிங்களா? ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா PAN 2.0 ஒரு ஃபெசிலிட்டி அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக நீங்களும் இது வரைக்கும் உங்களோட PAN கார்டை அப்கிரேட் பண்ணல அப்படின்னா ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டில் அப்கிரேட் பண்ணிங்க. சப்போஸ் உங்களுக்கு PAN கார்டே வேணும், புது PAN card டிஸ்பிளேல தெரிகிற மாதிரி வேணும்னா கண்டிப்பாக 100 ரூபாயிலேருந்து 250 ரூபா செலவு பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இது எல்லாமே பண்ணி வச்சிட்டிங்களா உங்களுக்கு சேஃப் அண்ட் செக்யூர். மற்ற வீடியோவில் சந்திக்கும் முறை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். Bye, take care.